டேய் எங்கடா போற?
யோ டாடி, பேங்க் வரைக்கும் போயிட்டு வரேன், பேசாம இரு.
எதுக்குடா மயனே பணம் போட போறியா?
இல்லையா டாடி, 150 ரூபா கிடைக்கியா? நம்ம பணம் எடுக்க விட மாட்டாங்க. ஏடிஎம் போனால் 500 தரல வருது, 100 ரூபா தரல வரமாட்டுது. நம்ம என்ன இழுச்சா போயிடா, அந்த போய் எழுதி கூத்து வாங்கிட்டு வந்துடுறா 150 ரூபாயா.
இப்படி முழுநேர குடிகாரனாவே மாறிட்டானே நம்ம மயன்.
சரிடா மைனே, பார்த்து போயிட்டு வா. அம்மா உனக்கு குடல் கிரேவி செஞ்சு வைக்கிறேன்.
குடிகார மயனுக்கு இப்படி ஒரு அருமையான அம்மா, ஆஹா சூப்பர்.
யோ டாடி, என்ன முணங்கிட்டு இருக்க? போயா பேசாம.
டே ஒழுங்கா போயிட்டு வீட்டுக்கு வரணும். இந்த கைப்புள்ளையோடலா சேர்ந்து ஊர் சுத்திட்டு திரியாத. அவனோட சேர்க்கைலா சரியில்ல, சரியா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ போய் முதல்ல டிவியை பாரியா, போய் அங்கிட்டு.
ஏங்க நீங்க போய் கறியை வாங்கிட்டு வாங்க, டைம் ஆச்சு.
சரி இருடி வாங்கிட்டு வரேன்.
வாங்கப்பா வாங்க, கறி வாங்க வந்தீங்களா?
இல்லடா கழுத பீ வாங்க வந்தேன். டே முட்டாபயலே, இங்க என்னடா பண்ற?
இல்லப்பா பிரண்டு அதான் சும்மா பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ சொல்லுங்கண்ணே, என்னண்ணே வேணும்?
தம்பி நமக்கு ஒரு கிலோ கறி நல்லா சின்ன சின்னமா வெட்டி போட்டுருங்க.
ஆ இந்த இருக்கண்ணே, ஒரு 10 நிமிஷம் போட்டு தந்துடுறேன். ஐயோ கைப்புள்ள இருந்தா எப்படியா? ஐயோ பாதியை போட்டு பாதியை வச்சிருக்கணும், பூராத்தையும் குடிச்சா டென்ஷன் ஆயிரும் அப்புறம் பார்த்துக்க.
அப்பா அப்பா எனக்கு இல்ல இது இன்னொரு ஆளுக்கு ஒருத்தர் வாங்கிட்டு வர சொன்னாரு.
டேய் மாப்பிள்ள போமா.
டே பரதேசிமேனே, இவனோட சேராதன்னு சொன்னேலடா. இங்க பாரா காலையிலேயே சரக்கு வாங்கி வச்சிருக்கான் அடிக்கிறதுக்கு.
ஏண்டா மாப்பிள்ள ஏன்டா இப்படி பண்ற? காலையிலே அடிக்கலாமாடா? என்னடா நீ ஒரு
மாமே நேத்து நைட்டு நீ மிச்சம் வச்சில அந்த சரக்குதான் மாமே இது, இந்தா புடி உன்னோடதுதான்.
உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜன்மங்கள்.
வீட்டுக்கு வாடிமயனே, கம்பிய பழுக்க வச்சு குண்டிலே இழுத்து விடுறேன்.
கையில மாட்டினா அக்கு வேற ஆணி வேற அத்து போடுவேன்டா.
ஐயோ ஐயோ தம்பி,
ஒன்றும் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே, சின்ன காயம் தானே, சின்ன காயம் தானே.
தம்பி அது இல்ல அது இல்ல, ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ.
ஒன்றும் இல்லைண்ணே, நான் கரெக்டாக தானே வந்தேன். இவன் தானே திடீர்னு சடன் பிரேக்கை போட்டானே, அதோட வாரி விட்டுருச்சுனே.
தம்பி லூசு பையன் மாதிரி பேசுறீரே, நிலைமை தெரியாம.
யோ யார் நீ, உனக்கு என்ன வேணும் இப்ப?
ரெண்டு பன்னிக்குட்டியை பாத்தியாலா தம்பி? நல்லா கருகருன்னு இருப்பேன், ஆளையே காணா, குறுக்களை எங்கிட்டு ஓடிட்டானான்னு தெரியல தம்பி, பாத்தியாலா தம்பி?
யோ போய் அங்கிட்டு, என் விழுந்து கிடக்குறேன், தூக்க தான் வரேன் பார்த்தா பன்னி குட்டியை காணாங்க கேக்குற, போயா முதல்ல அங்கிட்டு.
தம்பி தம்பி ஒரு வழியில பாத்தீங்கன்னா பத்தாம வழி அனுப்பிவிடுங்க தம்பி. நான் அந்த மரத்தடியிலே உட்காந்துருக்கேன் தம்பி. அவங்க வாட்டு கூட்டோட பக்கம் போயிடுவாங்க தம்பி. ரெண்டு கருப்பு பண்ணி தம்பி ஒரே மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும் தம்பி. கொஞ்சம் கோச்சுக்காம கையோட கூட்டு வந்து விட்டு போங்க தம்பி. அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் உங்க பொண்டாட்டி உங்களை தூக்கி போட்டு மிதிக்காம இருக்கும் தம்பி.
காலே உடஞ்சாலும் பரவாயில்ல தாத்தா, ரெண்டு கருப்பு பண்ணியை தேடி கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். எவன் அடுத்த ஜென்மத்துல நான் அடி வாங்குறது?
கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்?